பொதுவாக நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆங்கிலத்தில் இம்யூனிட்டி பவர் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா வைட்டமின் சி சத்து தாங்க. இப்போ ஒரு பதினஞ்சு பழங்களை பார்க்கலாம். பதினஞ்சாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஆப்பிள். பதினாலாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவக்கடோ அப்படின்னு ஒரு ஃப்ரூட் இருக்கு இல்லையா. மூணாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வாழைப்பழங்க. பனிரெண்டு, பதினொன்று, பத்து, ஒம்பது இந்த நாலும் பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன், கிரேப்ஸு, பைனாப்பிள், டொமேட்டோ. எட்டாவது இடத்துல இருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மேங்கோ இருக்கு இல்லையா, மாம்பழம். ஏழாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எலுமிச்சம்பழம், லெமன் சொல்லுவோம் இல்லையா. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா லெமனோட தம்பி ஆரஞ்சு. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி பழம், குழந்தைகள் இதை பொதுவாக விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பப்பாயா, நம்ம ஒரு பப்பாளி பழம். மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா கிவி பழம். கிவி பழம் வந்து ரொம்ப சத்து வாய்ந்ததுங்க. ரெண்டாவது இடத்துல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவாவா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம ஒரு கொய்யா பழம். நூற்றிக்கு நூறு என்னன்னு தெரியுமா? நூறு கிராம் அளவுள்ள கொய்யா நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வைட்டமின் சியோட அளவு நூறு மில்லிகிராம், நூற்றிக்கு நூறு. நம்பர் ஒன் யார் தெரியுமா? உங்களுக்கே தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். கெஸ் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அது வேறு யாரும் இல்லை, நம்ம ஒரு நெல்லிக்காய். ஆப்பிளை விட நூறு மடங்கு சத்து உள்ளது தான் நெல்லிக்காய். நூறு கிராம் நெல்லிக்காய் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நானூற்றி நாற்பத்தஞ்சு மில்லிகிராம் அளவுள்ள உங்களுக்கு வைட்டமின் சி கிடைக்குது.